மக்கள் அனைவருக்கும் வணக்கம். thirupparankundram வருகிறார் நரேந்திர மோடி அவர்கள். இந்த செய்தி வெளியான உடனே திமுகவுக்கு அங்க வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிடும். பொதுவா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வராரு அப்படின்னா சென்னை வராரு, திருச்சி வராரு, கோயம்புத்தூர், மதுரை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இப்படி இருக்கும். ஏன்னா தேர்தல் நேரத்துல வராங்க அப்படின்னா பெரிய நகரங்களுக்கு வருவாங்க, அங்க வந்து பிரச்சாரத்தை துவங்குவாங்க. ஆனா வழக்கத்திற்கு மாறாக திருப்பரங்குன்றம் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அங்கிருந்து தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கி வைக்கிறார், பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சாரத்தை. ஜனவரி 23ஆம் தேதி நரேந்திர மோடி அவர்கள் திருப்பரங்குன்றம் வந்து சுவாமி தரிசனம் செய்கிறார். ஆக மொத்தம் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சிறப்பான தலைவர் அப்படிங்கிறது இதன் மூலமா தெரியுது. என்ன அப்படின்னா, இங்க tamilnadu ல என்னென்ன நடக்குது, டெல்லியில உட்கார்ந்துகிட்டு tamilnadu ல ஒரு ஒரு மாவட்டத்திலும் என்னென்ன நடக்குது, எந்தெந்த மாவட்டங்கள்ல ஒரு ஆக்சிடென்ட் நியூஸ் கூட விடாம, ஒரு ஆக்சிடென்ட் நியூஸ், கொலை நியூஸோ இல்ல கொள்ளை நியூஸோ, இந்த மாதிரி சின்ன சின்ன செய்திகள் கூட விடாம tamilnadu ல ஒரு ஒரு மாவட்டத்திலும் ஒரு ஒரு மூலையிலும் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கிறாரு நரேந்திர மோடி அவர்கள். அங்க டெல்லியில உட்காந்துக்கிட்டு இங்க திருப்பரங்குன்றத்துல என்ன பிரச்சனை, திமுக இதுல என்ன செய்யுது, இல்ல மற்ற கட்சிகள் காங்கிரஸ் போன்ற மற்ற கட்சிகள் என்ன செய்யறாங்க, திமுகவை வீழ்த்துவதற்கு திருப்பரங்குன்றம் தான் சரியான ஒரு டூல் கிட் அப்படின்னு பாஜக கையில் எடுத்திருக்கிறது. இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்துலதான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆரம்பிக்க போறாரு. பிரதமர் அவர்களே நேரடியாக திருப்பரங்குன்றத்துல களம் இறங்குறதுனாலதான் இங்க திமுகவுக்கு பீதியாகுது. ஏன்னா இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய பாஜகவினரோ அல்லது அதிமுகவினரோ இந்துத்துவ அமைப்புகளோ திருப்பரங்குன்றத்துல வந்து ஸ்டார்ட் பண்றோம், திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னா திமுக வந்து அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா பிரதமரே நேரடியாக திருப்பரங்குன்றம் வந்து இறங்குகிறார் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களோட கவனமும் அங்க இருக்கும். இந்தியாவோட மீடியாக்கள், அனைத்து மாநிலங்களினுடைய அரசியல் தலைவர்கள், ஊடகங்களோட கவனம் இருக்கும், இன்டர்நேஷனல் மீடியா இருக்கும், உலக தலைவர்கள் எல்லாம் பார்ப்பாங்க. நரேந்திர மோடி அவர்கள் ஏன் அங்கே போறாருன்னு பார்ப்பாங்க. லாஸ்டா கங்கை கொண்ட சோழபுரம் வந்தப்பையும் அப்படிதான் உலக தலைவர்கள் எல்லோருமே வந்து நோட் பண்ணாங்க. மகாபலிபுரம் வந்தப்ப அந்த ஊர் எங்க இருக்குன்னு நோட் பண்ணாங்க. கங்கை கொண்ட சோழபுரம் வந்தப்ப அந்த ஊர் எங்க இருக்குன்னு கூகுள்ல எல்லாரும் தேட ஆரம்பிச்சாங்க. உலகம் முழுக்க நான் சொல்றது. அப்போ நரேந்திர மோடி அவர்கள் ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா அது உலகம் முழுவதும் அந்த இடம் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் கோவில்ல நரேந்திர மோடி அவர்கள் சுவாமி தரிசனம் செய்ய போகிறார். அப்போ இங்க மக்கள் மத்தியில வந்து ஒரு கவனம் அங்க திருப்பரங்குன்றம் பக்கம் திரும்பும். அதாவது நடுநிலை இந்துக்கள் கூட திருப்பரங்குன்றம் விஷயத்த கண்டுக்காம இருக்கிற இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட அதை பத்தி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பிரதமரே வராரு அப்படிங்கறதுனால.
சோ இதுதான் வந்து ஹைலைட். ஆக மொத்தம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சிறப்பான தலைவர் அப்படிங்கிறது இதுல நல்லா தெரியுது. நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி கிடையாதுங்க. நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பாத்தீங்கன்னா ஒரு தலைவராக இருப்பதற்கு, முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபர். ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தலைவன் என்ன சொல்றாரோ அதை தான் மத்தவங்க கேட்கணும், தலைவருக்கு கீழே இருக்கிறவங்க கேட்கணும். இப்ப முதலமைச்சர் அப்படின்னா முதலமைச்சர் என்ன சொல்றாரோ அதை தான் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே கேட்கணும். ஆனா ஸ்டாலின் அவர்கள் அப்படியே ஆப்போசிட். இங்க இருக்கக்கூடிய இந்த குறுநில மன்னர்கள் சேகர் பாபு, ஏவா வேலு, இந்த சுகாதாரத்துறை அமைச்சர், இந்த மாதிரி மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஸ்டாலின் கேட்கிறாரு. ஓ இந்த மாதிரியாப்பா, ஓ அப்படியா, சரி ஓகே அப்படியே பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து கீழே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தலையாட்டுறாரு. இது வந்து ஒரு நல்ல தலைவனுக்கு அழகே கிடையாது. ஒரு முதலமைச்சர் அவர் என்ன சொல்றாரோ அதுதான் மத்தவங்க கேட்கணும், அமைச்சர், எம்எல்ஏ எல்லாருமே. ஆனா இங்க திமுகவில் அப்படியே ஆப்போசிட், ஸ்டாலின் வந்து அப்படியே வேற மாதிரி. இதனாலதான் சொல்றோம் ஸ்டாலின் அவர்கள் தகுதி இல்லாத நபர். அவரை தத்தின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்றதுக்கான காரணமும் இதுதான். ஏன்னா அவர் தனிப்பட்ட முறையில குறை சொல்லணுங்கிற அவசியம் இங்க யாருக்குமே கிடையாது. அவருக்கு வந்து இதெல்லாம் சூட் ஆகல. சரி, இப்ப நாம இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிரதமர் களமிறங்கிறதுனால தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. பிரதமர் அவர்கள் வந்த பிறகு இன்னும் என்னென்ன நடக்கும் அப்படிங்கறத நாம பார்க்கலாம். அடுத்த கட்டமா வந்து திமுக பராசக்தி படத்தை வச்சு ஒரு பெரிய மார்க்கெட்டிங் பண்ணலாம். எலெக்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணலாம். தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இந்த படத்தை கொண்டு போகலாம். இந்த படத்தை வச்சு இளைஞர்களை வந்து மூலச்செலவு பண்ணலாம், அது வந்து எலெக்ஷனுக்கு பயன்படும் அப்படின்லாம் அவங்க நினைச்சாங்க. பராசக்தி படத்தை வச்சு ஒரு மிகப்பெரிய கனவு காண்டாங்க. அந்த கனவு வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது கலைந்து விட்டது. பராசக்தி படம் சொல்லிக்கிற அளவுக்கு தமிழக மக்கள் மத்தியில பிரபலமாகல. மக்கள் வந்து இந்த படம் போய் பாத்தீங்களா அப்படின்னு கேட்டா கூட யாரும் போய் பார்க்கல அப்படின்றாங்க. இளைஞர்கள் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு அப்படியே வந்து பொங்கி எழுவாங்க, தியேட்டர் வாசல்லையே கத்துவாங்க, கதறுவாங்க, அப்படியே தமிழ் தமிழ்னு உருகுவாங்க. இதை வச்சு நாம அப்படியே அரசியல் பண்ணலாம், இதை வச்சு ஒரு கொஞ்சம் பேரை வந்து போட்டு தள்ளிட்டு அதை வச்சு அரசியல் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து மொழிப்போர் அப்படிங்கிற பேர்ல பல பேரை கொளுத்தி விட்டு அவங்கள வச்சுதானே ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. சோ அந்த மாதிரி இந்த இளைஞர்களை வந்து இந்தியாவிற்கு எதிராக, தற்போதைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக தூண்டி விட்டு அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணலாம்னு திமுக நினைச்சாங்க. ஆனா அதுல மக்கள் மண்ணள்ளி போட்டுட்டாங்க, குறிப்பாக இளைஞர்கள் மண்ணள்ளி போட்டுட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சிவகார்த்திகேயன் படம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
இது வந்து சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இதுல இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் முட்டாள்தனமா அப்படியே நம்பிடுவாங்க அப்படின்னு திமுக நினைச்சது. அந்த காலத்து இளைஞர்கள் மாதிரி இவங்க வந்து நம்ம சினிமால என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்கன்னு. ஆனா இவன் தான் எல்லாத்தையும் மொபைல் போன்லயே உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கானே. பத்தாவதுக்கு ஸ்டாலின் ஐயா லேப்டாப் வேற கொடுத்துட்டாரு, அதோட சேர்ந்து உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கான். எது உண்மை எது பொய்ன்னு தெளிவா ஆராய்ஞ்சு பேசிட்டு இருக்கிறான் இப்ப இருக்க இளைஞர்கள். அதனால இந்த பராசக்தி படம் மூலமாக இவர்கள் திரித்த இந்த கட்டுக்கதைய இளைஞர்கள் நம்பல. இதனால புக்கிங்ஸும் கம்மியா இருக்கு, சொல்லுகிற அளவுக்கு மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது பராசக்திக்கு போகல. இதனால மனமுடைந்து போன திமுக என்னடா அது நம்ம எலெக்ஷனுக்காக மிகப்பெரிய அளவுல பிளான் பண்ணி பொருட்செலவுல படம்லாம் எடுத்து இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணலாம், ஓட்டு கேட்கலாம் அப்படின்லாம் நாம நினைச்சோமே, இளைஞர்கள் அப்படியே பொங்கி எழுவாங்க அப்படின்லாம் நம்ம நினைச்சோமே, எதுவுமே நடக்கலையே அப்படின்னு திமுக தலைமை வருத்தத்துல இருக்கிறாங்களாம். இன்னும் வந்து வருத்தத்துல தான் இருக்க போறாங்க. இன்னும் 3 மாசம் கழிச்சு மொத்தமா அழ போறாங்க. இப்ப நம்ம அடுத்த தகவலுக்கு வந்துருவோம். அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சீப்பு செந்தில், அதாவது சீப்பு செந்தில்னு சொல்லலாம், அண்டா செந்தில்னு சொல்லலாம். இவர் வந்து ரவுடிகளை வரவழைத்து பாஜகவினர் மீது தாக்குதல் நடத்தினாரு அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்திருந்தோம். இப்போ இவர் வந்து நியூஸ் 18 தொலைக்காட்சியில் நடந்த அந்த விவாதத்துல இந்த மாதிரி ரவுடிகளை வர வச்சு சேனலுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணிட்டாரு அப்படிங்கறதுனால மற்ற ஊடகங்களும் என்ன முடிவு பண்ணிருக்காங்களாம், இந்த சீப்பு செந்தில இனிமே எந்த ஒரு விவாத நிகழ்ச்சிக்கும் கூப்பிடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களாம். இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏன் முடிவு பண்ணாங்க? இதுல திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடகங்களும் இருக்காங்க, அவங்களும் ஏன் முடிவு பண்ணாங்க அப்படின்னா, சீப்பு செந்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. என்ன அப்படின்னா, இவர் ஒரு 100 பேரை வந்து காட்டினாரு பாத்தீங்களா. அவர் என்ன சொன்னாருன்னா, வெளியில திமுக தொண்டர்கள் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் நிக்கிறாங்க, அவங்கள வந்து இந்த டிவி சேனல்காரங்க உள்ள விடல, திமுக ஆதரவாளர்கள் அப்படிங்கறதுனால உள்ள விடல, திமுக ஆதரவாளர்களை வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு பாஜக ஆதரவாளர்களை மட்டும் அந்த தொலைக்காட்சி நிர்வாகம் உள்ள விட்டாங்க அப்படின்னு ஒரு பச்சை பொய்ய சொன்னாரு. ஆக்சுவலா அந்த 100 பேரும் சேகர் பாபுக்கு போன் பண்ணி வரவழைக்கப்பட்ட ரவுடிகள், சேகர் பாபுவால் அனுப்பி வைக்கப்பட்ட ரவுடிகள். ஆக மொத்தம் இவரே போன் பண்ணி சேகர் பாபுக்கு போன் பண்ணி ஒரு 100 பேரை இறக்கினாரு. இறக்கிட்டு அப்படியே பச்சை பொய் சொல்றாரு, இவங்களெல்லாம் வந்து தடுத்து நிப்பாட்டினாங்க இந்த சேனல் நிர்வாகம்னு. அப்போ இந்த சேனல்ல இந்த மாதிரி வாய் கூசாம பொய் பேசின இந்த செந்தில் நாளைக்கு இன்னொரு சேனலுக்கு போயிட்டு அங்கேயும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி சேனல் மேல பழி போட மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? இந்த பிரச்சனை தான், இந்த சம்பவத்தால தான் இப்பொழுது மற்ற ஊடகங்களும் சீப்பு செந்தில புறக்கணிக்க போறாங்களாம். சோ முடிவு பண்ணிட்டாங்களாம், இனிமே சீப்பு செந்தில எதுக்குமே கூப்பிடக்கூடாது அப்படின்னு. ஆக மொத்தம் தன்வினை தன்னை சுடும், தவளை தன்வாயால் கெடும், இப்படி பல பழமொழிகள்லாம் இருக்கு. அந்த பழமொழிகளுக்கு உதாரணமாக நம்ம சீப்பு செந்தில் தற்பொழுது நடந்து கொண்டார். இது இவருக்கு தேவைதான். இதுக்கு அப்புறமும் பிஜேபியினர் வச்சு செய்ய போறாங்க. இவர் இனிமே எங்கெல்லாம் போக போறாரோ அங்கெல்லாம் பிஜேபி காரங்க இவரை பயங்கரமா வச்சு செய்ய போறாங்க. அதையும் நாம கண்கூட பார்க்கத்தான் போறோம். சோ இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.